அடித்து நொறுக்கிய அரண்மனை 4, 15 நாள் வசூல் இத்தனை கோடிகளை தாண்டியதா? அரண்மனை 4 சுந்தர் சி இயக்கி நடித்துள்ள படம். இவருடன் தமன்னா இப்படத்தில் மிக முக்கியமான கதாபாத்திரம் ஒன்றில் நடித்துள்ளார். யோகி பாபு, கோவை சரளா, ராஷி கண்ணா போன்ற பிரபலங்களும் நடித்துள்ளனர். இந்நிலையில் அரண்மனை 4 தமிழகத்தில் மட்டுமே 55 ரூபாய் கோடிகள் வரை வசூல் செய்ய, உலகம் முழுவதும் 75 ரூபாய் கோடிகளுக்கு மேல் வசூல் செய்திருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்.